Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel SGS Shopping. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம எப்பப்போ லைவ் வரமோ இல்லை எப்பப்போ வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது 210 ருபீஸ்க்கு ரொம்பவே சூப்பரான ஒரு நெக் பீஸ். வீடியோவில் எந்த அளவுக்கு உங்களுக்கு அழகாக தெரியும்னு தெரியல, ஆனால் ஸ்ட்ரைட்டாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. வீடியோவை விட ரொம்ப அழகாக இருக்குது. 210 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் தான் அதோட காஸ்ட்டு. வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன் பார்க்கணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ்க்கு ரொம்பவே சூப்பரான ஒரு நெக் பீஸ் தாங்க. ரொம்பவே சிம்பிளாக அண்ட் சூப்பராக இருக்குங்க இந்த நெக் பீஸ். பர்சனலாக எனக்காகவும் ஒரு செட்டு எடுத்தேன். அதை போட்டு போனப்போ எல்லாருமே நிஜமாவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நாங்கள் 150 ருபீஸ்ன்னு சொன்னால் யாருமே நம்பவே இல்லை. அவ்வளோ ஒரு அழகான ஒரு செட்டு தாங்க. 150 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். தமிழ்நாடுனா 80 ருபீஸ், அதை ஸ்டேட்னா வந்து ஷிப்பிங் காஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகுங்க. வேணும்னா ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஹேண்ட் ஸ்டாக்காக இருந்தால் மட்டும் சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணுறோம். அப்படி இல்லாட்டி dispatch time 3 to 5 working days. Availability check பண்ணிவிட்டு புக்கிங் எடுத்துக்கலாம். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வீடியோ விட ஸ்ட்ரைட்டாக பார்க்க நிஜமாவே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டாக ஒரு காம்போ இயரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 240 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வருது. சாரி, இது காம்போ இல்லை, சேஞ்சபிள் இயரிங்ஸ். அந்த சென்டரில் இருக்கு இல்லையா, அந்த டிசைனை மட்டும் நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். அதில் ரெண்டு மாடல்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு கேரளா டைப்பில் ஒரு செயின், பாலக் நெக் பீஸு செயின், சரிங்களா? 235 plus shipping charges. ரொம்பவே சிம்பிள் அண்ட் க்யூட்டாக இருக்குங்க. இந்த செயின் வந்து ரொம்ப மெல்லிஸாக இருக்குது. ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு நம்ம போட்டுக்கலாம். வெயிட்டெல்லாம் இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது. 235 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க. பேக் செயினோடாவே வருது. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு கிராண்ட் சோக்கர் தான் பார்க்க போகிறோம். 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். ரொம்பவே ஒரு ஹெவி சோக்கர், ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும் நமக்கு. ஆனால் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 350 தான். கீழே ஃபுல்லாக கோல்டன் பீட்ஸ் இருக்குது. ஸோ போட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி சாமி உருவங்கள் வச்சது வேணாம் அப்படின்னா டெம்பிள் ஜுவல்ஸில் எல்லாமே இந்த மாதிரி தாங்க வரும். அப்படி இல்லாமலும் நான் கலெக்ஷன் ஷேர் பண்ணியிருப்பேன். இன்னுமே வந்துனாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இது பிடிக்காதவங்க அந்த மாதிரி கலெக்ஷனும் சூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்பவே அழகாக இருக்குது. மல்டி கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது, க்ரீனு, அப்புறம் வந்து ரூபி, இந்த மாதிரி மாற்றி மாற்றி மிக்சடாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. 350 ருபீஸ்க்கு நிஜமாவே ரொம்பவே சூப்பரான ஒரு சோக்கர் தாங்க. வெளியே வாங்கணுன்னா கண்டிப்பாக ஒரு 500 600 ரேஞ்ச் வரும்.
ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கழுத்து ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரியே இருக்கும் இந்த ஒரு சோக்கர் போட்டாலே அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி ஹாரம் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காயின் டைப் ஹாரம், இயரிங்ஸும் ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது. 565 plus shipping charges with ரோப்போட வந்துடும். பேக் செயின் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா 35 ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி ஆன்டிக் ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு லுக் கொடுக்கும் நமக்கு. பேக் ரோப் வரும். செயின் வேணும்னா 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வந்து வாங்கிக்கலாம். 565 plus shipping charges. Collection பார்க்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் புக்கிங் போட்டுக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா ஆர்டர் புக் ஆகிரும். ஸோ பேமெண்ட் பண்ண முன்னாடி எந்த நம்பர் அப்படிங்கிறத என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஆக்சிடேட் செட்டு. இந்த ஆக்சிடேட் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா 225 plus shipping charges. இந்த மாதிரி பிளாக் கலர் மெட்டலும் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது காமிக்கிறதாங்க. சாம்பிளுக்காக ஒரு இது காமிக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ்க்காக ஒரு தனி ஒரு குரூப்பே இருக்குது. வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். 225 plus shipping charges வருங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். Green with ruby colour stones வச்சுருக்காங்க. அதில் பிளாக் மெட்டலில் பேக்கில் வந்து பேக் செயின் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கழுத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஒரு இதுக்குன்னே ஒரு தனி குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதிலே வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மட்டுமே வரும். அண்ட் உங்களுக்கு நார்மலாக கலெக்ஷன் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. நெக்ஸ்ட்டாக ஒரு சூப்பரான ஒரு காம்போங்க, ஷார்ட்டு லாங்கு வித் இயரிங்ஸோட ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். 485 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு ஷார்ட்டு லாங்கு வித் இயரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி. அது மட்டும் இல்லை, இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனு அப்புறம் ரெட்டு ஒயிட் இந்த 3 கலர் ஸ்டோனுமே இருக்குங்க.
பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் ஷார்ட்டு லாங்கு வித் இயரிங்ஸோடு சேர்த்து உங்களுக்கு 485 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு வருது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நம்ம புக்கிங் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதோட ஃபோட்டோஸ் தான் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ரியலாக வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக காமிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஸோ பேமெண்ட் பண்ண முன்னாடி பேமெண்ட்டோட நம்பர் என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணும்போதும் பார்த்து கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. 9042284049 இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப்பில் இது பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும்.
அண்ட் அவைலபிலிட்டி எல்லாம் செக் பண்ணிவிட்டு என்னோடய ஜிபே நம்பர் சேம் நம்பர் கிடையாதுங்க, வேறு நம்பர். ஜிபே நம்பர் கேட்டுட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து 290 ருபீஸ்க்கு ரொம்பவே சூப்பரான ஒரு நெக் பீஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்காங்க. இதில் ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. இந்த கீழே இருக்கிற பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ்லேயும் பெண்டன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா குந்தன் ஸ்டோன்ஸ் இருக்குது இல்லையா? இந்த குந்தன் ஸ்டோன்ஸ் இல்லாமல் கோல்டன் பீட்ஸும் ஒயிட் பீட்ஸும் வச்சும் கூட இந்த சேம் பேட்டர்னில் இருக்குது. நான் நெக்ஸ்ட்டாக அதை காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குந்தன் ஸ்டோன் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸ் மாதிரி நமக்கு தெரியுது. 290 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதிலே வந்து ரெட் கலர் கூட நம்மக்கிட்ட இருக்குது. ரெட் வித் ஒயிட் கூட நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் குவாலிட்டி எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்ப்பாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களோட நம்ம இந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குந்தன் ஸ்டோன் இருக்குது. And golden beads with white beads வச்சதும் காமிக்கிறேன் பாருங்களேன். இது வந்து golden beads with white beads இருக்குது கீழே பாருங்கள். ரெண்டுமே சேம் பேட்டர்ன், ஆனால் வந்து அந்த குந்தன் ஸ்டோனுக்கு பதிலாக இதில் வந்து பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். Thank you.